அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான இனிய ஆன்மீக வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ராமாயணம் பல்வேறுபட்ட அறங்களை சொன்னாலும் அதிலே முதன்மையானதாக இரண்டு அறங்களை சொல்கின்றது. அந்த இரண்டு அறங்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு முன்னால் Rani Balamurugan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அமுக்குங்க. அன்பர்களே, ராமாயணம் இரண்டு அறங்களை சொல்கிறது. அந்த இரண்டு அறங்களும் தமிழர்கள் தன்னுடைய தலையாய கடமையாக கொண்டிருக்கக்கூடிய அறங்கள் தான். அதிலே ஒன்று பிறன்மனை நயவாமை, அடுத்தவனுடைய மனைவி மீது ஆசைப்படாமல் இருக்கணும். நாம் எத்தகைய செல்வங்களையும் பதவியையும் வீரத்தையும் பெற்றிருந்தாலும் அடுத்தவனுடைய மனைவி மீது நாம் ஆசைப்பட்டோம் என்று சொன்னால் அந்த பதவியும் செல்வமும் வீரமும் நம்மை விட்டு கை நழுவி போகும் என்பதை ராமாயணம் வலியுறுத்துகின்றது. அதனால தான் ராவணன் எண்ணற்ற வரங்களை பெற்றிருக்கின்றான், மிகச்சிறந்த ஆட்சியை செய்கின்றான். அதாவது சீதையை காட்டிலும் அழகான மண்டோதரியை பெற்றிருக்கின்றான். அப்படிப்பட்ட ராவணன் பிறன் மனைவியாக இருக்கக்கூடிய ராமபிரானுடைய மனைவியாக இருக்கக்கூடிய சீதா பிராட்டி மீது ஆசைப்பட்டான். அவனுடைய செல்வங்களும் அவனுடைய புகழும் அவனுடைய வீரமும் வெறும் களத்தே போனதாகத்தான் சொல்கிறார்கள். வாரணம் பொருதமாகவும் வரையினை எடுத்த தோளும் நாரண முனிவர்க்கு நயம்பட உரைத்த நாவும் சங்கரன் கொடுத்த வாளும் களத்தினிலே போற்றுவிட்டு வெறுங்கையோடு வந்தான் என்று சொன்னால் அதற்கு காரணம் அவன் ராமபிரான் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பகவானுடைய மனைவியாக இருக்கக்கூடிய சீதை, பிறனுடைய மனைவி மீது அவன் ஆசைப்பட்டான். அவனுடைய செல்வங்கள் எல்லாம் அவனை விட்டு கைவிட்டு போகியது. அதே போல நம்முடைய தமிழர்கள் சொல்லக்கூடிய இன்னொரு அறம் யாதும் ஊரே யாவரும் கேளீர். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் நம்முடைய உறவினராக கருதியது நம்முடைய தமிழ் மரபு. ஆனால் ராமாயணம் அந்த அன்பு நெறியை இந்த உலகத்துக்கு காட்டுகிறது. நாம் எவ்வளவுதான் அறம் செய்தாலும் சரி, ஆனால் அன்பில்லாமல் செய்யக்கூடிய அறம் பயனற்றதாகும். என்பில் அதனை வெயில் போல் காயுமே, அன்பில் அதனை அறம் என்று வள்ளுவ பெருந்தகை சொல்லுவார்கள். எனவே நாம் அறம் செய்கின்ற பொழுது கூட அன்பு வேண்டும். எனவேதான் நாம் நூல்களை வரிசைப்படுத்துகின்ற பொழுது, அதாவது மகாபாரதத்தை அறநூல் என்று சொல்லுவார்கள், அதே போல சிலப்பதிகாரத்தை விதிநூல் என்று சொல்லுவார்கள், சீவக சிந்தாமணியை மனநூல் என்று சொல்லுவார்கள், பெரிய புராணத்தை அருள்நூல் என்று சொல்லுவார்கள், கந்த புராணத்தை சிவநூல் என்று சொல்லுவார்கள். ஆனால் ராமாயணத்தை மட்டும்தான் அன்பு நூல் என்று சொல்லுவார்கள். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவரிடமும் அன்பு செலுத்தியவர் ராமபிரான். அதாவது தான் உடன் பிறந்த தம்பியர்கள் நால்வர் இருந்தாலும் மற்றவர்களையெல்லாம் தன்னுடைய தம்பியாக அரவணைத்துக் கொண்டார். வேற்றுக் குலத்திலே பிறந்த குகனை தன்னுடைய தம்பியாக ஏற்றுக்கொண்டார். அதே போல விலங்கினத்தைச் சேர்ந்த சுக்கிரீவனை தன்னுடைய சகோதரனாக ஏற்றுக்கொண்டான். அசுர இனத்திலே தோன்றிய வீடனையும் தன்னுடைய சகோதரனாக ஏற்றுக்கொண்டான். குகனொடு ஐவரானோம் முன்பு குன்று சொல்வான் மகனொடு அறுவரானோம் எம்முலை அன்பில் வந்த அகலமர் காதலைய நின்னொடு எழுவரானோம் என்று அந்த வீடனை தன்னோடு இணைக்கின்ற பொழுது அந்த அன்பின் மிகுதியால் ராமபிரான் சொல்லுகின்றார். ஏன் பறவை இனத்தைச் சேர்ந்த சடாயுவை கூட தன்னுடைய சித்தப்பாவாக கருதி, தன்னுடைய சிறிய தந்தையாக கருதி, அதற்கு தேவை அது மரணமடைந்த பொழுது கூட அதற்கு செய்ய வேண்டிய ஈமக்கடனை கூட ராமபிரான் செய்தார். எனவே இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உயிரினங்களையும் தன்னுடைய அன்பால் கட்டுப்படுத்தியவர் ராமபிரான். எனவே ராமாயணம் பல்வேறுபட்ட அறங்களை சொன்னாலும் கூட அடுத்தவர் மனைவி மீது விருப்பம் செலுத்தினோம் என்று சொன்னால் நம்முடைய செல்வமும் செல்வாக்கும் அழிந்துவிடும். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவரையும் அன்பின் வயத்தால் தன்னுடைய உறவினராக கருதினோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை மென்மேலும் சிறப்படையும் என்பதைத்தான் இந்த ராம அவதாரம் நமக்கு உணர்த்துகின்றது. எனவே அப்படிப்பட்ட அறங்களை நம்முடைய அன்பர்கள் அனைவரும் பின்பற்றி வாழ்க்கையிலே எல்லா நலன்களையும் பெற வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.